வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா திருவிழாவின் போது எங்களுடைய தசரா குழுவில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களோட பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். கடந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம செட்டில் அன்னதானத்தன்னைக்கு நடந்த முக்கியமான சுவாரஸ்யமான நிகழ்வுகளை எல்லாம் ஒரு தொகுப்பாக உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த பதிவு என்னைய தேடி போலீஸ் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி ரெண்டு முறை ரொம்பவே பதறி போயிட்டேன். நம்மளை தேடி எதுக்கியா போலீஸு, நம்மளே செவனேன்னு வெளிநாட்டிலேருந்து கஷ்டப்பட்டு லீவு வாங்கி தசராவை கொண்டாடணும்னு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பதறி போய் கடைசியில் ஓ இவ்வளோதானா அப்படின்னு சொல்லி ரிலாக்ஸ் ஆச்சு. அது ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்தது. முதல்ல பார்த்தீங்கன்னா மூணாம் திருவிழா அன்னைக்கு காலையில் ஒரு பத்து மணிக்கெலாம் நம்ம பசங்க அன்னதானத்துக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து சொல்லுதான், என்ன சொல்ல மறந்துட்டு காலையிலே போலீஸ் உங்களை தேடி வந்துச்சுன்னு. நம்மளை தேடி போலீஸா, என்னத்துக்குல என்ன யாருன்னு கேட்டீங்களா, ஒரு ஃபோன் அடிச்சிருக்கலாம்ல, உடனே வந்து என்னன்னு கேட்டிருப்பேன்ல அப்படின்னு. இல்லை நீங்கள் அப்போ தான் வீட்டுக்கு போனீங்க, பிறகு செல்லு நீங்கள் எடுத்துகிட்டு போகலையா, அதுதான் ஃபோன் அடிக்கலை. இந்த மாதிரி செட்டு யார் நடத்துகிறா, செட்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லி விசாரித்தாங்க. செட்டு தலைவர் எங்கன்னு கேட்டாங்க, அந்த வீட்டுக்கு போயிருக்காரு அப்படின்னோம். உடனே என்ன யாருன்னு கேட்டீங்களான்னா, இல்லை பொதுவாக விசாரித்தாங்க, விசாரிச்சுட்டு சாயங்காலம் வருவேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, தலைவரை பார்க்கணும், செட்டு நடத்துகிற ஆளுகிட்ட பேச வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. நம்மக்கிட்ட என்னப்பா பேச வேண்டியிருக்கு, ஒருவேளை எதுவும் மீட்டிங் கீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனுக்கு வர சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஒரு நம்ம ஏரியா ஸ்டேஷனுக்கு உட்பட்ட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா செட்டு தலைவர்களுமே வர சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி பத்தாம் திருவிழாவுக்கு குலசைக்கெலாம் போகக்கூடாதுன்னு தடை பண்ணியிருக்காங்க, தெரியும் தானே, அதனால் யாருமே போகிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க, உங்கள் ஊர்லேயே இது பண்ணிக்கிடுங்க, காப்பு வெட்டுறதுலேருந்து எல்லாமே ஊர்லேயே பண்ணிக்கங்கன்னு சொல்லி பொதுவான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. அது அந்த டைமில் தானே அப்படி, இப்போ தான் அந்த மாதிரி எந்த வித தடையும் கிடையாது, பிறகு என்னத்துக்கு தேடி வந்தாங்க, சரி எதா இருக்கும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ஒரே அது ஒரு வேறு எதுவும் கதையாக இருக்குமோ, ஏன்னா அப்படி ஒன்றும் தப்புக்கு இப்போ ஒன்றும் செய்யலையே, செவனேன்னு தசராவுக்கு தானப்பா வந்திருக்கிறோம் அப்படின்ட்டு இருந்தாலும் மண்டையில் அது ஓ இது ஓன்னு நேற்று ராத்திரி அன்னைக்கு பா பாட்டெல்லாம் பதினோரு மணி பன்னெண்டு மணி வரை நம்ம கதை பேசிக்கிட்டு இருந்தோம். லைட்டெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டு அந்த கும்பம் எடுக்க போகிறதுக்கு முந்தைய நாள்லாம் பார்த்திங்கன்னா ராத்திரி பன்னெண்டு மணிக்கெலாம் பூசை வச்ச வருவோம்ல, அதை எதுவும் ச பத்து மணிக்கு மேலே ஸ்பீக்கர்லாம் பாட்டு கீட்டு போடணும்னா முன் அனுமதி வாங்கணும்னு அந்த மாதிரி எதுவும் சொல்கிறதுக்கு வான் பண்ண வந்திருப்பாங்களா அப்படி இப்படின்னு மனசில் பல எண்ண ஓட்டங்கள் ஓடுது. பிறகு சாயங்காலம் வந்துட்டாங்க. நம்ம அவங்க வரும்போது அங்கே தான் இருந்தோம். சார் வணக்கம் சார் அப்படின்னா, ஆ நீங்கள் தான் செட் நடத்துகிறீங்களா தம்பின்னாங்க. ஆமாம் சார் நம்ம தான். இது எத்தனை வருஷம் என்ன ஏதுன்னு விசாரிச்சாங்க. சார் சார் நமக்கு இது வந்து பத்தொன்பதாம் ஆண்டு சார், எத்தனை சாமிமார்கள் இருப்பீங்க அப்படின்னாங்க. சார் ஒரு இருபத்தஞ்சி சாமிமார்கள் இருக்கிறோம் அப்படின்னோம். இல்லை வேற ஒன்றும் இல்லைப்பா, சும்மா விசாரிச்சுட்டு போகிறதுக்கு தான் ஒரு ஃபோட்டோ செட்டில் வந்து ராத்திரிலாம் ரொம்ப சத்தம் கித்தம் யாருக்கும் தொந்தரவு பண்ணும்படியாலாம் இருக்கக்கூடாது. அப்புறம் தர்மத்துக்கு போகும்போதெல்லாம் அந்த நம்ம தொட்டி ஆட்டால பின்னாடி காலத்தை அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் தான், பொதுவானது தான், வேறு ஒன்றும் இல்லை, ஒரு ஃபோட்டோ எடுத்து எடுத்துக்கிடுவோம் அப்படின்னாங்க. சரி ரைட்டு, அவங்களுக்கு மேலே அதிகாரிகள்கிட்ட அதாவது பெய்யெல்லாம் சொல்லிட்டு வந்திருக்கோம், இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு வந்திருக்கோங்கிறதுக்காக சொல்லணும் இல்லையா, அதுக்காக ஒரு ஃபோட்டோ தான் போலன்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் எடுத்ததுக்கப்புறம் ரொம்ப நன்றி சார்னு சொல்லிட்டு அப்போந்தான் மனசு ரிலாக்ஸ் ஆச்சு. ஓ இவ்வளோந்தானா, நம்மளும் என்னமோ நம்ம எதுவும் இது பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லி ஒரே பதட்டம். அப்போந்தான் சாயங்காலம் அவங்க வந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போன பிறகு தான் அந்த பதட்டம் ரிலாக்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாம் திருவிழா அன்னைக்கு ஆறாம் திருவிழா அன்னைக்கு காலையில் ஆறரைக்கெலாம் நம்ம ஃப்ரெண்டு ஃபோன் அடிச்சுட்டான். என்ன அப்படிங்க, ஏ இந்த மாதிரி நாசரத் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் போட்டாங்கய்யா, உங்கள் நம்பர் கேட்காங்க அப்படின்னு. நம்பர் கேட்காங்க, ஏ நானே நம்ம பயில நம்பரில் தானே பேசிக்கிட்டு இருக்கேன், அவர் சவுதியிலேருந்து இப்போ தான் வந்தார், நம்பர்லாம் இல்லை, என்ன ஏதுன்னு கேட்டியா அப்படிங்க. ஏ கேட்டேன், கே நம்மகிட்ட ஒன்றும் சொல்ல மாட்டேங்க, அவரை பார்த்து பேச வேண்டியிருக்கு. ஏ என்ன ஏதுன்னு கேட்டியா அப்படிங்க. ஏ கேட்டேன், நம்மகிட்ட ஒன்றும் சொல்ல மாட்டேங்காங்க, உங்ககிட்ட தான் பேசணுமா அப்படின்னு சொல்லி. நான் அப்போ யார் எந்த போலீஸு கான்ஸ்டபிள் பேசினாங்களா அல்லாட்டா இன்ஸ்பெக்டர் சாரா அல்லது எஸ்ஐ சாரான்னு கேட்கேன். ஏ யாருமே இல்லையா, சிபிசிஐடி போலீஸ் அப்படிங்க. சிபிசிஐடி போலீஸா, அது யாரப்பா? ஏன்னா நமக்கு இன்ஸ்பெக்டர் சாரை தெரியும், சப் இன்ஸ்பெக்டர் சாரெல்லாம் தெரியும், அவங்கெல்லாம் இல்லை அப்படிங்க. சிபிசிஐடி போலீஸ் அவங்க எதுக்கப்பா நமக்கு விசாரிக்காங்கன்னு கூட கொஞ்சம் பதட்டம். அப்போ ஃப்ரெண்டுகிட்ட திருப்பியும் கேட்கேன், ஏன்னா நீ திருப்பி கேட்டிருக்க வேண்டாமா சார், என்ன விஷயம் சார், அவர் தசராவுக்கு வந்திருக்காப்புல, அங்கே காளிப்பறையில் தான் இருப்பார், பிஸியாக இருப்பார் பார்த்துடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்க வேண்டாமா அப்படிங்க. ஏன்னா திருப்பி திருப்பி கேட்டேன்யா, என்ன யாதுன்னெலாம் ஒன்றும் சொல்லலை, ஆனால் வேறு திசைவலை ஸ்டேஷன்லேருந்து இவங்களுக்கு அடித்து கேட்டிருக்காங்க, அங்கே உள்ள போலீஸ் யாரோ தேடின மாதிரி சொல்லுதாங்கய்யா அப்படின்னு. இது என்னடா புது பஞ்சாயத்தாக இருக்குது, நம்ம ஏரியாவிலே நம்ம வந்து ஒரு பிரச்சனை பண்ண மாட்டோம், திசைவலையா, அது நம்ம ஊருக்கும் ரொம்ப தூரம், அங்கே என்ன அங்கேருந்து நம்மளை விசாரிக்கிற அளவுக்கு நம்ம ஒன்றுமே பண்ணலையப்பான்னு சொல்லிட்டு ஒரே அப்படியே ம பதட்டம்னா பதட்டம், சரியான பதட்டம். ஃப்ரெண்டு கேட்கான், ஐயோ ஊர்லேருந்து வரும்போது எதுவும் வீடியோ கீடியோ போட்டியறான்னு. ஏன்னா நம்ம வந்து திடீர்னு இந்த அரசியல் பாலிடிக்ஸ் ஏதாவது பேசுவோம். ஏன் அப்படி ஒன்றும் பேசலேடா மக்களே, தசராவுக்கு ஒரு வழியாக நல்ல மாதிரியாக லீவு கிடச்சிட்டு அம்பாள் ஏர்லால கிளம்பிட்டேன்னு சொல்லி ஏர்போர்ட்டில் வச்சு ஒரு வீடியோ போட்டேன்டா, வேறு பாலிடிக்ஸே பேசலடா, விரதம் ஆரம்பித்ததுலேருந்து பாலிடிக்ஸே பேசலையப்பா அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் பார்த்துக்க, இந்த ஏதோ எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாதுன்னு ஏதோ ஒரு வீடியோ நம்ம முதலமைச்சர் ஒன்று வெளியிட்டாங்க இல்லையா, அப்போ குறை இருந்தால் யாருனாலும் தான் சொல்லுவாங்களையான்னு சொல்லி அப்போ ஒரு வீடியோ போட்டேன்டா, அது எதுவும் பஞ்சாயத்து ஆகி போச்சாடா அப்படின்ட்டு நாங்கள் ப பசங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு எங்கேயா இருக்கிறேன்னா, வேணா காளிப்பறையில் தான்டா இருக்கேன், குளிக்க போகிறேன் அப்படின்னு. சரி நீ குளித்து முடிச்சு ரெடி ஆயிரும், நான் இப்போ வாரேன் ஸ்டேஷனுக்கு, அவங்க வந்து விசாரிக்கும் முன்னால் நம்மளே போய் என்ன ஏதுன்னு கேட்டு வந்துடுவோம், அவர் சிபிசிஐடி போலீஸ் நமக்கு தெரிஞ்சவங்க தான், அதனால் நேரில் போய் கேட்டு வந்துடும் அப்படிங்க. சரி வேணா நீ வா அப்படின்ட்டு நான் குளிக்கிறதுக்கு நம்ம அம்மன் கோயில் வளாகத்துக்குள்ளே தொட்டி உண்டு. அந்த தொட்டியில் உட்காந்து அப்படியே பல்ல தேய்ச்சிக்கிட்டே யோசனையில் இருக்கேன், என்னவா இருக்கும் இது, என்னடா புது பஞ்சாயத்து, ஒருவேளை ஏற்கனவே அதுதான் செட்டை பற்றிலாம் விசாரிச்சுட்டு போயிட்டாங்க, இது சிபிசிஐடி போலீஸுங்க, அப்போ வேறு எதுவும் அந்த கதை என்ன கதைடா, நம்ம ஒன்றுமே தெரியல. மறுபடியும் ஒரே பதட்டம். வேக வேகமாக டக்குன்னு குளிச்சுட்டு நேராக கழிப்பறைக்குள்ளே போகிறேன். கழிப்பறைக்குள்ளே போயிட்டு அப்படியே சாமி கும்பிடவே எனக்கு முடியலை, எனக்கு ஒரே பதட்டம், என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் அப்படின்னு. அதுக்கப்புறம் அப்படியே அதெல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு ஒரே சிந்தனையாக அகர்பத்தி ஏற்றுனேன். சாமிக்கு காளிகளுக்கெல்லாம் அகர்பத்தி காட்டிட்டு சூடம் கொளுத்தி சாமியை கும்பிட்டுக்கிட்டு அப்படியே ஒரே சிந்தனையில், அம்மா தாயே கஷ்டப்பட்டு லீவை வாங்கிட்டு தசராவுக்குன்னு வந்திருக்கு, இப்படி ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தாங்களே, என்ன கதை, நம்ம என்ன செஞ்சுட்டு வந்தோம்னு சொல்லி இப்போ நம்மளை விசாரிச்சிருக்காங்களே, என்ன கதை. அவன் என் ஃப்ரெண்டு மறுபடியும் மறுபடியும் கேட்டிருக்கான், சார் என்ன சார் எதுவும் சொ முக்கியமானதாக சொல்லணுமா, எதுவும் பிரச்சனையான்னு வேற கேட்டிருக்கான். இல்லைப்பா அவர்கிட்ட தான் பேசணும் அவர்கிட்ட தான் பேசணும்னு இருக்காப்புலையே, அவன்கிட்ட சொல்லவும் இல்லை, ஆனால் அவன்கிட்ட தான் விசாரிச்சிருக்காரு, அப்போ என்ன கதை அப்படின்ட்டு சாமியை நினச்சி அப்படியே சாமிகிட்ட கேட்டுகிட்டே இருக்கேன். சாமி மனசில் அப்படியே காட்டுது, நீ ஒன்றும் இல்லைடா பதறாத, நம்ம சேனலை பார்த்துட்டு நம்ம செட்டுக்கு வரணும்னு சொல்லி ஒருத்தங்க ஆசைப்பட்டிருக்காங்க, அவங்க போலீஸில் வேலை செய்கிறதுனால போலீஸ் மூலமாக விசாரித்து நம்பர் பேசிட்டு எப்போ வரணும் என்ன ஏதுன்னு கேட்குறதுக்கு தான்ப்பா அப்படின்னு சொல்லி மனசில் ஒன்று தெரிஞ்சுது. ஓ அப் அப்பந்தான் ரிலாக்ஸ் ஆச்சு. அம்மா தாயே உன் அருளே அருள் தாம்மா, நானும் உன் பிள்ளை அதான ஒரு தப்பும் செய்யலையே, நம்மளே எதுக்கு போலீஸ் தேவையில்லாமல் விசாரிக்காங்கன்னு சொல்லி ரொம்பவே பதறிட்டம்மா. இதுதானம்மா ரொம்ப சந்தோஷம்மா, தாராளமாக வரட்டும்மா நம்ம செட்டுக்குன்னு சொல்லி உடனே ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடிக்கேன். இல்லை ஒன்றும் அவசரம் இல்லை, மெல்லவா, இந்த மாதிரி சாமிகிட்ட கேட்டாச்சு, சாமி வந்து சொல்லிட்டாங்க நம்ம செட்டுக்கு ஒருத்தங்க வரணுமா, அதுதான் நான் வேற ஒன்றும் இல்லைப்பா அப்படின்ட்டு நீ அவங்களுக்கு ஃபோன் போட்டு சொல்லிடு, நம்பர் வேணால் நம்ம பையன் நம்பரை கொடு, ஃபோன் பேசிக்கலாம் அப்படின்னாச்சு. வேறு அவங்களுக்கு எப்படியோ நம்பர்லாம் கொடுத்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் வந்து மறுநாள் அதாவது நாங்கள் வந்து ஏழாம் திருவிழா நம்ம செட்டில் எப்போவுமே காளி பூஜை நடக்கும். காளி பூஜை அன்னைக்கு மதியமே வந்துட்டாங்க. வந்து தம்பி உங்கள் சேனல் வீடெல்லாம் பார்ப்பேன், ரொம்ப அருமையாக பேசுவீங்க, அம்பாளை பற்றி நிறையா பேசுவீங்க. நாங்கள் ஏக்கா ரொம்ப சந்தோஷக்கா, எல்லாம் அம்பாளுடைய அருள், அவளுடைய அருளின்றி ஒன்றும் இல்லைக்கா, அவள் பேச வைக்கிறா நம்ம பேசுதோம், அவள் செய்த அற்புதங்களையும் மகிமைகளையும் நம்ம வந்து எடுத்து சொல்லுதோங்க்கா, நம்ம வந்து சும்மா இல்லாத போலான்னு சொல்கிறது கிடையாதுன்னு ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் காளி பூஜைக்கு கட்டாயம் வரணும்னு ஆசைப்பட்டேன் தம்பி, மத்தியானம் இல்லையே அப்படின்னாங்க. இல்லைக்கா ராத்திரி தான் காளி பூஜை பார்த்துடுங்க, மதியம் வந்து அன்னதான பூஜையெல்லாம் இருக்கும், நீங்கள் இங்கே இருங்கக்கா, நான் தங்குறதுக்கெல்லாம் நம்ம வீட்டில் தங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா. இல்லை தம்பி நாங்கள் போயிட்டு நானும் அண்ணா அந்த அண்ணாச்சியும் வந்திருந்தாங்க, அவங்க போலீஸில் வேலை பார்க்காங்க பார்த்துக்குங்க. அதில் நாங்கள் ராத்திரி காளி பூஜை கட்டாயம் வரோம் அப்படின்ட்டு போனாங்க. அதே போல் ராத்திரியும் காளி பூஜைக்கு வந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்க ஒரு சில பிரச்சனைகள்லாம் காளிக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. காளி அவர்களுக்கு நல்ல வாக்கு கொடுத்து அவங்கள நல்ல மாதிரி அனுப்பி வச்சாங்க. கண்டிப்பாக அவர்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி இருக்கும்னு நம்புகிறேன். நம்பி பிடிங்க, அம்பாளுக்கு தொடர்ந்து செய்யுங்க, நல்லதே நடக்கும். இது வந்து அந்த மூணாம் திருவிழா அன்னைக்கும் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்திருச்சு, ஆறாம் திருவிழா அன்னைக்கும் இது ஒரு பதட்டத்தை ஏற்படுத்திச்சு. இது வந்து எனக்கு தசராவில் வந்து மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யமான அனுபவம். அது இந்த பதிவில் உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். அடுத்த பதிவில் காளி பூஜை அன்னைக்கும் தர்மத்துக்கு போகும்போதெல்லாம் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.